Hi friends, welcome back to Sri Fashion. Sri Fashion channel மூலமா மீண்டும் உங்க எல்லாரும் சந்திக்க ரொம்ப சந்தோஷம். மதுரையில Sri Fashion எங்க இருக்குன்னா திருப்பாலை, திருப்பாலை புது நத்தம் ரோடு இருக்குது. அதுல ஒரு ஃபிளைஓவர் பிரிச்சு கட்டியிருப்பாங்க. அதுல pillar number one one seven, pillar number நூத்தி பதினேழு. அதுக்கு ஆப்போசிட் சைடில் ஒரு கிருஷ்ணன் கோயில் இருக்கும். அது பக்கத்துல திருப்பாலை பிரதான சாலை ஸ்ட்ரைட்டா ஒரு ரோடு வரும். அதுக்குள்ள வந்தீங்கன்னா fifth right Velnagar main road, அங்கனக்குள்ளேயே ஒரு Sri Fashion board வச்சிருப்போம். அதே ரூட்ல வந்தீங்கன்னா நியர்பை கணபதி மகால், அந்த கணபதி மகால் கிட்டே ஒரு Sri Fashion board இருக்கும். அது பக்கத்துல தான் Sri Fashion boutique இருக்கு. இன்னைக்கு வீடியோக்குள்ள போய் என்னென்ன கலெக்ஷன் வந்திருக்குன்னு பார்த்துடலாம். Sri Fashionல நீங்க நம்ம பார்க்க போற கலெக்ஷன்ஸ் எல்லாமே அன்ஸ்டிச்சு காட்டன் மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். இதெல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி கலெக்ஷன் நம்மளுக்கு வந்திருக்குது. இதோட ஸ்டார்டிங் பிரைஸே ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டில இருந்து உங்களுக்கு வரும். ஒரு ஃபுல் செட்டே உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டிக்குள்ள வந்துடும். ஹோல்சேல் பண்றவங்க, ரீட்டைல் பண்றவங்க தாராளமா கான்டாக்ட் பண்ணுங்க. ஹோல்சேல் பண்றவங்களும் கான்டாக்ட் பண்ணுங்க. ஹோல்சேல் பண்ணும்போது பண்டல் டு பண்டல் எடுக்கும் போது உங்களுக்கு கண்டிப்பா ரேட் இன்னும் ரெடியூஸ் ஆகும். ஸோ அவங்க அவங்க ஃபுல்லாமே நீங்க வாட்ஸ்அப்ல கான்டாக்ட் பண்ணி உங்களோட கலெக்ஷன்ஸை நீங்க வாங்கிக்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போற கலெக்ஷன் ஒரு சூப்பரான ஸ்லப் மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். ஒரு நல்ல எல்லோ கலர்ல பாந்தினி டைப்ல கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் நல்லா ஒரு சாஃப்டான மெட்டீரியல் தான். இது நெக் பேட்டர்ன் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணிருக்காங்க. நல்ல ஜிக்ஸாக் பேட்டர்ன்ல ஒரு எம்ப்ராய்டரி ஒரு லேஸ் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி பாந்தினி டைப்ல வந்துடும். இது ஃப்ரண்ட் ஃப்ரண்ட் போர்ஷன், இது back, front and back side. இது பேண்ட். பேண்ட் மட்டும் ஒரு ஸ்ட்ரைப் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. இது ஷால். ஷாலுமே ஒரு பாந்தினி டிசைன்ல ஒரு எல்லோ கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. அதில் டூ பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் வரைக்கும் வரும். நல்ல ஒரு லென்த்தியான ஷால் தான். நல்லா சாஃப்டான மெட்டீரியலும் கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் ரொம்ப நல்லா இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டி மட்டும்தான். இதுல என்ன கலர்ஸ் அவைலபிளா இருக்குது. இந்த டிசைன் மட்டும் மாறும், உங்க ஃப்ளவர் டிசைன் மாதிரி வரும். இது ஒரு லைட் கிரீன் கலர் ஷேடு, ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ப்ளூ கலர் ஷேடு. மொத்தம் ஃபோர் கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. ப்ரைஸ் ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டி மட்டும்தான். நம்ம Sri Fashion next பார்க்க போற கலெக்ஷனுமே ஒரு சூப்பரான ஸ்லப் காட்டன் மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இது பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி டாட்டர் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. எல்லாம் த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு ரொம்ப ஒர்த்தபிள் மெட்டீரியல் தான். நீங்க டெய்லரிங்லாம் பழகுறவங்க அதை அழகா அதை வாங்கி ஸ்டிச் பண்ணி பழகலாம். நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாக்ஸ் டைப்ல கொடுத்துருக்காங்க. பாக்ஸ் டைப்ல இது ஃபுல்லா மைக்ரோஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு. ஒரு பத்திக் பேட்டர்ன் மாதிரியே கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி ஒரு வேவ்ஸ்ல டாட் டாட்டர் டிசைனா கொடுத்துருக்காங்க. இது ஃப்ரண்ட் போர்ஷன், இது பேக்.
இது இதோட பேண்ட். இது பேண்ட்டு, இது ஷால். ஷாலுமே ஒரு சாஃப்டான மெட்டீரியல்ல ஒரு காட்டன் மெட்டீரியல் தான் கொடுத்துருக்காங்க. ஒரு two point two five metre வரைக்கும் வரும். நல்ல ஒரு லென்த்தியான ஷால் தான். நல்ல ஒரு லென்த்தியான ஷாலாக கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டா இருக்குது. இதுல என்ன கலர்ஸ் அவைலபிளா இருக்குது? ஒரு கிரீன் கலர் ஷேடு, ஒரு மஸ்டர்ட் எல்லோ, இது ஒரு ஒரு ஆஷ் ப்ளூ அந்த மாதிரி கலந்த ஷேடு மாதிரி. மொத்தம் ஃபோர் கலர்ஸ் அவைலபிளா இருக்குது. இதோட பிரைஸும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டி மட்டும்தான். Sri Fashion நெக்ஸ்ட் பார்க்க போற கலெக்ஷனுமே ஒரு அன்ஸ்டிச்சு மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இது மிக்ஸ்டு காட்டன் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. நல்லா ரெட் கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. நெக் பட்டன் மட்டும் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டி பட்டன்ஸ் கொடுத்து அது ஒரு ஜிக்ஸாக் பட்டன், கோல்டன் கலர் ஒரு ஜிக்ஸாக் பட்டன் மாதிரி கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே ஒரு மாதிரி பத்திக் டிசைன் மாதிரியே இருக்கு பாக்குறதுக்கு. கீழேயுமே அந்த டாப்போட பாட்டத்துலயுமே ஒரு சின்ன லேஸ் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுவுமே ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு பாக்குறதுக்கு. இது இதோட பேண்ட். பேண்ட் வந்து ஒரு மாதிரி ஜிக்ஸாக் பேட்டர்ன்லாம் கொடுத்துருக்காங்க. டாப்போட லென்த் பாத்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்கும். பேண்டோட length two point two five metre இருக்கும். ஷால்மே two point two five metre வரைக்கும் வரும். இது காட்டன் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. ஒரு நல்லா சாஃப்டான காட்டன் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. ஒரு லென்த்தியான ஷாலா தான் கொடுத்துருக்காங்க. Two point two five metre வரைக்கும் வரும். இதுதான் ஷாலோட டிசைன். மெட்டீரியல் நல்லா சாஃப்டான மெட்டீரியலாக தான் இருக்குது. இது என்ன கலர்ஸ் அவைலபிளா இருக்குது. ஒரு நல்ல டார்க் ப்ளூ கலர் ஷேடு இருக்குது. ஒரு கிரீன் கலர் ஷேடு, இது டார்க் மெரூன் கலர் ஷேடு மாதிரி இருக்கு. மொத்தம் ஃபோர் கலர்ஸ் அவைலபிளா இருக்குது. பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ செவன்ட்டி மட்டும்தான். நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போற கலெக்ஷனுமே ஒரு அன்ஸ்டிச்சு மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இது பாடி ஃபுல்லா பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி ஜிக்ஸாக் பேட்டர்ன் மாதிரியே கொடுத்துருக்காங்க. டிசைன்ஸ் ஒவ்வொன்றும் அவ்வளோ அழகா இருக்குது பாக்குறதுக்கு. இதுலயுமே நெக் பட்டன் பாத்தீங்கன்னா அழகா பட்டன்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதை சுத்தி ஒரு zigzag pattern, golden colour zigzag pattern பார்த்து பண்ணிருக்காங்க. பாடி ஃபுல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி வேவ்ஸ் டிசைன் மாதிரியே கொடுத்துருக்காங்க. பாக்குறதுக்கு ரொம்ப மல்டி கலர்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. அந்த டாப்போட பாட்டத்துலயுமே ஒரு சின்ன ஒரு பார்ட்டிஷன் பிரிச்சு காமிச்சிருப்பாங்க. அழகா ஒரு பார்டர் கொடுத்து அதை சுத்தி ஒரு ஜிக்ஸாக் பேட்டர்ன்ல கோல்டன் கலர் ஒர்க் பண்ணிருக்காங்க. ரொம்ப அழகா இருக்குது. இது டாப்பு. டாப்புமே டூ பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் வரைக்கும் வரும். மெட்டீரியல் ஒரு சாஃப்டான மெட்டீரியல் தான். மிக்ஸ்டு காட்டன் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. இது டாப்பு, இது பாட்டம். பாட்டம் மட்டும் ஒரு பாந்தினி டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. கலர் வந்து ஒரு மாதிரி லாவெண்டர் கலர் மாதிரி, ஒரு dark red colour red colour சொல்லுவாங்கல்ல, ஒயின் ரெட்பாங்களா, அந்த மாதிரி ஒரு கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. இது இதோட ஷால். ஷாலுமே டாப் எந்த டிசைனோ அதே டிசைன்ல ஒரு ஷால் கொடுத்துருக்காங்க.
நல்ல ஒரு லென்த்தியான ஷாலாக தான் கொடுத்துருக்காங்க. டாப்போட லென்த் பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்கும். பேண்ட்டோட length two point two five meter இருக்கும். அதே மாதிரி ஷாலோட லென்த்துமே two point two five meter வரைக்கும் இருக்கும். இதில் என்ன கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இதோட அவுட்லுக் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். இது அதோட அவுட்லுக். இதில் என்ன கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இது ஒரு ரெட் கலர் ஷேடு. பேண்ட்டோட கலர் வந்து மாறும், ரெட் கலர் ஷேடாக வரும். இது வந்து மஸ்டர்ட் எல்லோ கலர் ஷேடு எல்லாமே ரொம்ப அழகாக இருக்குது. இது ஒரு டார்க் கிரீன் கலர் ஷேடு. மொத்தம் ஃபோர் கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ செவன்ட்டி மட்டும்தான். ஹோல்சேல் பண்ணுறவங்க தாராளமாக நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்க. பண்டல் டு பண்டல் எடுக்கணும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் தௌசண்ட்காக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும். Sri Fashion நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷனுமே ஒரு அன்ஸ்டிச்சு மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இதுவே மிக்ஸ்டு காட்டன் மெட்டீரியல் தான் கொடுத்துருக்காங்க. இதுவும் ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கிரீன் கலர் ஷேடில் கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டான மெட்டீரியலாக இருக்குது. டாப்போட நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு ரெக்டாங்கிள் ஷேப்ல கொடுத்து அதுக்குள்ள ஒரு சின்ன ஒரு குட்டி குட்டி பட்டன்ஸ், கோல்டன் கலர் பட்டன்ஸ் கொடுத்து அது ஃபுல்லாக ஜிக்ஸாக் பட்டன் மாதிரி பண்ணியிருக்காங்க. ரொம்ப சிம்பிளா நீட்டான அவுட்லுக்ல இருக்குது. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்ல கொடுத்துருக்காங்க. ஒரு டைமண்ட் ஷேப் மாதிரி கொடுத்துருக்காங்க. கீழே அந்த டாப்போட பாட்டத்துலயுமே ஒரு சின்ன ஒரு பார்ட்டிஷன் பிரிச்சு காமிச்சு அங்கக்குள்ளேயுமே ஒரு லேஸ் ஒர்க் மாதிரி பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. இது டாப்பு. டாப்போட லென்த் பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் வரைக்கும் இருக்கும் டாப்பு. இது பேண்ட்டு. பேண்டோட length two point two five meter வரைக்கும் இருக்கும். இது ஷாலு. ஷாலுமே two point two five meter வரைக்கும் வரும். சேம் கிரீன் கலர் ஷாலில் கொடுத்துருக்காங்க. ஒரு காட்டன் ஷால் தான் கொடுத்துருக்காங்க. அதுக்கு நல்ல ஒரு லென்த்தியான ஷால் தான். மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ செவன்ட்டி மட்டும்தான். இதில் என்ன கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இது ஒரு கலர், ஒரு மஸ்டர்ட் எல்லோ மாதிரி ஒரு கலர் கொடுத்துருக்காங்க. ஒரு ரெட் கலர் ஷேடு. மொத்தம் ஃபோர் கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இதோட அவுட்லுக் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். Sri Fashion நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் ஒரு அன்ஸ்டிச்சு காட்டன் மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இது ஸ்லப் காட்டன் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. ஒரு சாஃப்டான மெட்டீரியலாக தான் கொடுத்துருக்காங்க. இது ஒரு நெக் பேட்டர்ன் பார்த்தா ஒரு பாக்ஸ் டைப்ல கொடுத்துருக்காங்க. இப்போ ட்ரெண்டியாக இருக்கிற இந்த பாக்ஸ் டைப் மெத்தடில் தான் ரொம்ப நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு. இது ஃபுல்லாமே த்ரெட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதில் குட்டி குட்டி மிரர் ஒர்க், பேப்பர் மிரர் ஒர்க்கும்பாங்களா, அந்த மாதிரி பேப்பர் மிரர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இது ரொம்ப கிரீன் கலர் கொடுத்தனால உள்ள கூட ஒரு பத்திக் டிசைன்ல ஒரு பிளாக் கலர் டிசைன் கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்டா இருக்கு பாக்குறதுக்கு. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி ஒரு வேவ்ஸ் டிசைன் மாதிரியே கொடுத்துருக்காங்க. டாட்டர் டிசைன்ல கொடுத்துருக்காங்க.
இது இதோட பேண்ட். பேண்ட் மட்டும் ஒரு பாந்தினி டிசைன் மாதிரியே கொடுத்துருக்காங்க. டார்க் கிரீன் கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. இது ஷால். ஷாலுமே ஒரு காட்டன் ஷால் தான். மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டா இருக்குது. ஓப்பன் பண்ணவே முடியல, அப்படி இருக்கு. ரொம்ப சாஃப்டா இருக்கு. நல்லா டா கிரீன் கலர் ஷேட்லேயே கொடுத்துருக்காங்க. டாப்போட லென்த் பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் வரும். பாட்டமோட length two point two five meter வரும். ஷாலுமே two point two five meter வரைக்கும் வரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ எயிட்டி மட்டும்தான். இதுல இன்னும் கலர்ஸ் அவைலபிளாக இருக்கு. கிரீன் கலர் ஷேடு, ஒரு மஸ்டர்ட் எல்லோ ஷேடு, இது டொமேட்டோ பிங்க். மொத்தம் ஃபோர் கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ எயிட்டி மட்டும்தான். நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிற பார்க்குறதுமே ஒரு அன்ஸ்டிச்சு மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இது மிக்ஸ்டு காட்டன் மெட்டீரியல். ஆனால் மெட்டீரியல் அவ்வளவு சாஃப்டாக இருக்குது. ரொம்ப ஒரு சாஃப்டான மெட்டீரியலில் கொடுத்துருக்காங்க. இதுதான் டாப்பு. டாப்போட இந்த மாதிரி நெக் பட்டன் மட்டுமே ஒரு சின்ன ஒரு பாக்ஸ் டைப்ல கொடுத்து அதை ஃபுல்லாக பட்டன்ஸ் கொடுத்து அதை சுற்றி ஒரு சின்ன ஜரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஒரு ஜிக்ஸாக் பட்டன் ஜரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி ஒரு பத்திக் பட்டன்ல கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டான மெட்டீரியல். டாப்போட லென்த் பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் வரைக்கும் இருக்கும். அந்த டாப்போட கீழே அந்த பாட்டத்துல மட்டும் ஒரு சின்ன ஒரு பார்டர் பிரிச்சு காமிச்சிருக்காங்க. ஒரு ஜிக்ஸாக் பட்டன்ல ஒரு சின்ன ஒரு பார்டர் பிரிச்சு காமிச்சிருக்காங்க. ரொம்ப ஒரு சாஃப்டான மெட்டீரியல் இருக்குது. இது டாப்பு, இது பேண்ட்டு. பேண்ட்டுமே ஒரு செல்ஃப் டிசைன்ல தான் கொடுத்துருக்காங்க. பேண்ட்டுமே ஒரு two point two five meter வரைக்கும் வரும். நல்ல ஒரு லென்த்தியான பேண்ட்டை தான் கொடுத்துருக்காங்க. இது ஷால். ஷால் எப்படி two two point two five meter வரும். ஒரு சாஃப்டான மெட்டீரியல் இருக்கு. இது ஷாலு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபோர் ஹண்ட்ரட் மட்டும்தான். இதுல என்ன கலர்ஸ் அவைலபிளா இருக்குது. இது அழகான ஒரு டொமேட்டோ பிங்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒரு நல்ல ப்ளூ கலர் ஷேடு. இது ஒரு பிங்க் கலர் ஷேடு. மொத்தம் ஃபோர் கலர்ஸ் அவைலபிளா இருக்குது. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபோர் ஹண்ட்ரட் மட்டும்தான். Sri Fashion நெக்ஸ்ட் பார்க்குறதுமே ஒரு அன்ஸ்டிச்சு மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இதுவுமே மிக்ஸ்டு காட்டன் மெட்டீரியல் தான் கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்ம இக்கட் பிரிண்ட் மாதிரியே கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் அவ்வளோ சாஃப்டான ஒரு மெட்டீரியல் இருக்குது. ரொம்ப அழகா இருக்குது. பாடி ஃபுல்லாமே ஒரு மாதிரி இக்கட் பிரிண்ட் டிசைனில் கொடுத்துருக்காங்க. இதோட லென்த்தே பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் வரைக்கும் இருக்கும். இது இதோட பேண்ட்டு. பேண்ட்டுமே ரொம்ப ஒரு சாஃப்டான மெட்டீரியல் தான் கொடுத்துருக்காங்க. பேண்ட்டோட லென்த்துமே டூ பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்கும். மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இது இதோட ஷாலு.
ஷால் மட்டும் ஒரு காட்டன் ஷால் கொடுத்துருக்காங்க. Shawl length two point two five meter இருக்கும். நல்லா ப்ளூ கலர் ஷேடில் நல்லா ஒரு சாஃப்டான ஷாலாக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபோர் தேர்ட்டி மட்டும்தான். இதில் என்ன கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஒரு டொமேட்டோ பிங்க் ஷேடில் இருக்குது. இது ஒரு மெரூன் கலர் ஷேடு. இது ஒரு க்ரீன் கலர் ஷேடு. ரொம்ப ஒரு சாஃப்டான மெட்டீரியலாக இருக்குது. ப்ரைஸ் ஜஸ்ட் ஃபோர் தேர்ட்டி மட்டும்தான். நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிறதுமே ஒரு அன்ஸ்டிச்சு மெட்டீரியல் கலெக்ஷன் தான் பார்க்குறோம். இது ஒரு க்ரஷ் மெட்டீரியல் மாதிரியே கொடுத்துருக்காங்க. நல்லா இங்க் ப்ளூ இங்க் ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க. நெக் பட்டன் மட்டும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பாக்ஸ் டைப்பில் அழகாக கலம்கரி பிரிண்ட் மாதிரியே கொடுத்துருக்காங்க. இந்த இங்கே கூட ஒரு பாக்ஸ் டைப்ல ஒரு ஹெவியான டிசைன் கொடுத்தனால பாடி ஃபுல்லாமே பிளைனாக கொடுத்துருக்காங்க. இது பார்க்கறதுக்கு ரோமன் சில்க் மெட்டீரியல் மாதிரி இருக்குது. நல்லா ஒரு சாஃப்டான மெட்டீரியல், ஒரு சில்க் பிக்ஸ் மெட்டீரியல் மாதிரியே கொடுத்துருக்காங்க. கீழே அந்த டாப்போட பாட்டத்துலையுமே ஒரு சின்ன பிரிண்ட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. கலம்கரி பிரிண்ட் மாதிரியே ஒரு லேஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. இது இதோட பேண்ட்டு. பேண்ட்டுமே சேம் கலர்ல கொடுத்துருக்காங்க. இங்க் ப்ளூ கலர்லேயே கொடுத்துருக்காங்க. டாப்போட லென்த் பார்த்தீங்கன்னா two point two two five meter வரும். பேண்ட்டோட length two point two five meter வரும். ஷால் மட்டும் நல்லா ஒரு கிராண்டான ஷாலாக கொடுத்துருக்காங்க. ஒரு க்ரஷ் மெட்டீரியல்ல ஒரு கலம்கரி பிரிண்ட் மாதிரியே கொடுத்து ஒரு நல்ல நல்ல ஹெவியான ஒர்க் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு. ஒரு க்ரஷ் மெட்டீரியல் இருக்குது. ஷால் நல்லா கொஞ்சம் கிராண்டாக கொடுத்தனால தான் உங்களுக்கு பாடி ஃபுல்லாமே ஒரு பிளைனா பிளைனான டிசைன்ல கொடுத்துருக்காங்க. கீழேயுமே அந்த அந்த ஷாலோட கீழேயும் ஒரு லேசர் கொடுத்துருக்காங்க. ஒரு கலர்ஃபுல்லான ஒரு லேசர் கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் ரொம்ப ஒரு சாஃப்டான மெட்டீரியல் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபோர் ஃபிஃப்டி மட்டும்தான். இதில் என்ன கலர்ஸ் அவைலபிளாக இருக்கு. ஒரு நல்ல மெரூன் கலர் ஷேடு, ஒரு பிளாக்கு, ஒரு வயலட் கலர் ஷேடு மாதிரி கொடுத்துருக்காங்க. மொத்தம் ஃபோர் கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபோர் ஃபிஃப்டி மட்டும்தான். Sri Fashion நெக்ஸ்ட் பார்க்குற கலெக்ஷனுமே ஒரு அன்ஸ்டிச்சு காட்டன் மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இது ஹெவியான ஸ்லப் காட்டன் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஜிக்ஸாக் பேட்டர்ன் மாதிரியே கொடுத்துருக்காங்க. வேவ்ஸ் டிசைனில் கொடுத்துருக்காங்க. கலர் ஷேடு ரொம்ப அழகா இருக்குது. நெக் பேட்டர்ன் மட்டும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி அழகான ஒரு கோல்டன் கலர் பட்டன்ஸ் கொடுத்து அதை சுற்றி ஒரு சின்ன ஜிக்ஸாக் பேட்டர்ன்ல ஒரு கோல்டன் கலர் ஜரி ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒரு சாஃப்டான மெட்டீரியலாக இருக்குது. நல்ல ஹெவி ஸ்லப் காட்டன் மெட்டீரியல் இது. டாப்போட லென்த் பார்த்தீங்கன்னா two point two five meter வரைக்கும் வரும் டாப்பு. இது பேண்ட்டு. பேண்ட் மட்டும் ஒரு மாதிரி பாந்தினி டிசைன் மாதிரியே கொடுத்துருக்காங்க. நல்லா டார்க் ப்ளூ கலர் ஷேட்ல வருது. இது ஷால். ஷாலுமே நல்லா ஒரு சாஃப்டான மெட்டீரியல், நல்லா பியூர் காட்டன் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. நல்லா ஃப்ளவர் டிசைனில் ரொம்ப அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. இந்த மாதிரி ஒரு ஃப்ளவர் டிசைனில் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபோர் நைன்ட்டி மட்டும்தான். இதில் என்ன கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது.
இது ஒரு அழகான ஒரு blue blue with green colour shade மாதிரி கொடுத்துருக்காங்க. இது ஒரு ரெட் கலர் ஷேடு. இது ஒரு ஒரு பர்பிள் கலர் மாதிரி கொடுத்துருக்காங்க. மொத்தம் ஃபோர் கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபோர் நைன்ட்டி மட்டும்தான். நம்ம நெக்ஸ்ட் பார்க்குற கலெக்ஷனுமே ஒரு அன்ஸ்டிச்சு காட்டன் மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ் தான். இது கேம்பிரிக் காட்டன் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். மெட்டீரியல் அந்த மெட்டீரியல் யூஸ் பண்ணுறதுக்கு தெரியும். நல்லா ஒயிட் பேஸில் கொடுத்துருக்காங்க. நெக் பேட்டர்ன் மட்டும் பார்த்தீங்கன்னா சென்டர் போர்ஷன் மட்டும் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஞ்ச் not work பண்ணியிருப்பாங்க. இது ஃபுல்லாமே கிறிஸ்டல் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. கிறிஸ்டல் ஒர்க்கில் அழகாக ஃபுல்லாக ஃப்ரெஞ்ச் not வந்துடும். இது ஃபுல்லாக கிறிஸ்டல் ஒர்க்கு. பாடி ஃபுல்லாமே அந்த நெக் பேட்டர்ன் ஃபுல்லாமே வரும். கீழே அந்த டாப்போட பாட்டம் வரைக்குமே வரும். ஃபுல்லாக கொடுத்துருப்பாங்க. சைடில் மட்டும் இந்த மாதிரி ஒரு கலம்கரி பிரிண்ட் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதே டிசைன் வந்து பேக் சைடு வரும். இதோட லென்த்துமே டூ பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் வரைக்கும் இருக்கும். டாப்போட length two point five metre வரைக்கும் இருக்கும். இது இதோட பேண்ட்டு. பேண்ட்டுமே ஒரு சேம் காட்டன் மெட்டீரியலில் ஒரு ஜிக்ஸாக் பட்டன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதோட லென்த்துமே டூ பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்கும். இந்த ஷாலு ஷாலுமே நல்லா ஒரு பியூர் காட்டன் மெட்டீரியலில் கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு சாஃப்டான மெட்டீரியல் இருக்குது. பார்க்க நல்லா ஒரு லென்த்தியான ஷாலாக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும்தான். இதுல கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஒரு டிஃப்ரெண்டான ஒரு மெரூன் கலர் ஷேடு, ஒரு லைட் மெரூன் கலர் ஷேட் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது ஒரு க்ரீன் கலர் ஷேடு. மொத்தம் த்ரீ கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ப்ரைஸ் ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும்தான். நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷனுமே ஒரு கேம்பிரிக் காட்டன் மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இதனால ஹெவியான எம்ப்ராய்டரி ஒர்க் கூட வந்திருக்குது. எம்ப்ராய்டரி ஒரு டிஃப்ரெண்டான எம்ப்ராய்டரி, ஒரு டாட்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த எம்ப்ராய்டரி ரொம்ப நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு. நல்லா பிளாக் லவர்ஸ்க்காகவே பிளாக் கலர்ல கொண்டு வந்திருக்கோம். ஓப்பன் பண்ணும்போது ரொம்ப சாஃப்டா இருக்கு மெட்டீரியல். நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவியான எம்ப்ராய்டரி ஒர்க் இது பார்க்கறதுக்கு. நல்லா டாட்டர் மாதிரியே கொடுத்துருக்காங்க எம்ப்ராய்டரி ஒர்க்குமே. கீழே அந்த பாடி ஃபுல்லாமே சென்டர் போர்ஷன் எல்லாமே அந்த எம்ப்ராய்டரி ஒர்க் வரும். ஒரு சாஃப்டான மெட்டீரியல் இருக்குது. இதோட லென்த்துமே பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் வரைக்கும் இருக்கும். இது டாப்பு, இது பேண்ட்டு. பேண்ட்லேயுமே அந்த கீழே அந்த ஆங்கிள் ஃபிட்ல இருக்குல்ல, அந்த இடத்துல மட்டும் அந்த ஆங்கிள் டிசைனில் மட்டும் இந்த மாதிரி எம்ப்ராய்டரி ஒர்க் வரும். கிரே அந்த மேலே டாப்போட டிசைன் என்ன கலரோ அதே கலர்ல ஒரு எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருப்பாங்க. இது ஷால். ஷாலுமே நல்லா பியூர் காட்டன் மெட்டீரியலில் கொடுத்துருக்காங்க.
நல்ல ஒரு சாஃப்டான மெட்டீரியல் இருக்குது. இதில் என்ன கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இது நல்ல ஒரு ப்ளூ கலர் ஷேடு, ஒரு ரெட் கலர் ஷேடு. மொத்தம் த்ரீ கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும்தான். நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது ஒரு கேம்பிரிக் காட்டன் மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இதுவுமே நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா நல்ல எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது கொஞ்சம் டிஃப்ரெண்டான எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. ஒரு மேங்கோ டிசைன் மாதிரியே கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் அவ்வளோ சாஃப்டான ஒரு மெட்டீரியல் இருக்குது. நீங்கள் என்ன நெக் பேட்டர்ன் வைக்கணும்னு யோசிக்கவே வேணாம். அவங்களே நெக் பேட்டர்ன் அழகாக கொடுத்துட்டாங்க. இது ஃபுல்லாமே எம்ப்ராய்டரி ஒர்க் தான். மேலேருந்து கீழே வரைக்கும் ஒரு மேங்கோ டிசைன் மாதிரியே கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு சாஃப்டான கேம்பிரிக் காட்டனில் இருக்குது. இதெல்லாம் சம்மருக்கு வேர் பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இது இதோட பேண்ட்டு. அந்த பேண்ட்டோட அந்த ஆங்கிளில் மட்டும், அந்த கீழே லெக் பேட்டர்னில் மட்டும் இந்த மாதிரி அதே சேம் கலரில், டாப் என்ன கலரில் இருக்கோ அதே கலரில் அந்த எம்ப்ராய்டரி டிசைன் வந்துடும். இது ஷால். ஷாலுமே ஒரு காட்டன் மெட்டீரியலில் ஒரு சாஃப்டான ஷாலாக கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் ரொம்ப அழகாக இருக்குது. இதில் என்ன கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஒரு மெரூன் கலர் ஷேடு, ஒரு எல்லோ கலர் ஷேடு. மொத்தம் ஃபோர் கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும்தான். நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன்ஸுமே ஒரு கேம்பிரிக் காட்டன் மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இதுலேயுமே நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா நல்ல எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டாக இருக்குது. ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு இந்த இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு இந்த மெட்டீரியல் சான்ஸே இல்லை. அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இதுலேயுமே நெக் பண்ண பார்த்தா நல்லா ஹெவியான எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஒரு ஃப்ளவர் டிசைனில் கொடுத்துருக்காங்க. இதுக்குள்ள மட்டும் ஒரு we neck மாதிரி கொடுத்துருப்பாங்க. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி சென்டர் போர்ஷன் எல்லாமே இந்த எம்ப்ராய்டரி ஒர்க் வந்துடும். மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இது இதோட பேண்ட்டு. பேண்ட் அந்த ஒயிட்டுக்கும் அந்த பிளாக் கலர் எம்ப்ராய்டருக்கும் ரொம்ப கான்ட்ராஸ்டாக ரொம்ப அழகாக இருக்குது. அந்த மேலே டாப்போட டாப்போட கலர் என்னவோ அதே கலரில் இந்த கீழே லெக் பட்டனில் மட்டும் அந்த அழகாக அந்த எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது ஷால். ஷாலுமே பியூர் காட்டன் மெட்டீரியலில் ஒரு லென்த்தியான ஷாலாக கொடுத்துருக்காங்க. இதில் என்ன கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஒரு நல்ல ப்ளூ கலர் ஷேடு, ஒரு red colour shade. Sri Fashion next பார்க்குற கலெக்ஷனுமே ஒரு அன்ஸ்டிச்சு மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறேன். இது ரேயான் டு ரேயான் மெட்டீரியலில் கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் நல்லா சாஃப்டான ஒரு மெட்டீரியலில் கொடுத்துருக்காங்க. நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்ல எம்ப்ராய்டரி ஒரு ஹெவியான எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க.
அந்த கலர் ஷேடுக்கு அந்த எம்ப்ராய்டரி ஒர்க் அவ்வளோ கிராண்டா தெரியுது பார்க்கறதுக்கு. நல்லா டார்க் டார்க் கலர்ல தெரியுது. அந்த எம்ப்ராய்டரி ஒர்க் தனியா பளிச்சுன்னு தெரியுது. நெக் பண்ணே அவ்வளோ அழகா இருக்குது. அதே மாதிரி பாடி ஃபுல்லாமே சென்டர் போர்ஷன் எல்லாமே இந்த எம்ப்ராய்டரி ஒர்க் வந்துடும். அந்த எம்ப்ராய்டரி நல்லா திக்கா கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு. இதுவுமே பார்த்தீங்கன்னா டாப்போட length two point five metre வரைக்கும் வரும். இது டாப்பு, இது பேண்ட்டு. பேண்ட்லேயுமே அதே மாதிரி அந்த லெக் பேட்டர்னில் மட்டும் அந்த கீழே மட்டும் பார்த்தீங்கன்னா அந்த ஆங்கிள் ஃபிட்டில் மட்டும் அழகாக எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. நல்லா கான்ட்ராஸ்டாக பார்க்கவே அழகா இருக்கு பார்க்கறதுக்கு இந்த டிசைன்லாம் பார்க்கும்போது. ஷாலுமே ஒரு காட்டன் ஷாலு, நல்லா ஒரு சாஃப்டான காட்டன் மெட்டீரியலில் ஒரு லென்த்தியான ஷாலாக கொடுத்துருக்காங்க. ஷாலோட லென்த்து பார்த்தீங்கன்னா two point two five metre வரைக்கும் வரும். ஒயிட் பேஸில் கொடுத்துருக்காங்க. இந்த கலர் ஷேடுக்கு இந்த ஒயிட் பேஸ் போடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. நல்லா சாஃப்டாக இருக்குது மெட்டீரியல். இதில் என்ன கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. நல்லா டார்க் ரெட் கலர் ஷேடில் ஒன்று இருக்குது. ஒரு வயலட் கலர் ஷேட் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. இது டார்க் க்ரீன் கலர் ஷேடு. மொத்தம் ஃபோர் கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. மெட்டீரியல் நல்லா ஒரு ஹெவியான ரயான் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும்தான். நீங்கள் நம்ம வீடியோவில் பார்த்த கலெக்ஷன் கலெக்ஷன் எல்லாமே three fifty to five fifty அவ்வளோதான். மொத்த ரேஞ்சு அவ்வளோதான் வந்திருக்குது. ஸோ இதெல்லாம் நல்ல ஒரு ப்ரைஸ் ரேஞ்சு. அதனால் யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸ் இதெல்லாம். வீடியோவில் காமிச்ச கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணி உங்களோட ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சேம் டேவே டிஸ்பேச் பண்ணிடுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் எங்களுடைய கலெக்ஷன் கூடிய சீக்கிரமே உங்களுக்கு வந்து ரீச் ஆகும். இன்னொரு சூப்பரான கலெக்ஷன் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்றேன். Thanks for வாட்சிங். Tata, bye bye.